வணக்கம் நேயர்களே, நேயர்களுக்கும் தொழில்துறையினருக்கும் இனிய வணக்கங்கள். நேயர்களே, ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையிலும் முன்னேறி செல்வதற்கு நிறைய புத்தகங்கள் வாசிக்கணும், நிறைய நூல்கள் படிக்கணும், நிறைய சரித்திரங்களை அறிந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு சான்றோர்கள் கூறுகிறார்கள். திருப்பூர் பின்னலாடை தொழில்துறையினுடைய வளர்ச்சி, அதன் ஒவ்வொரு நிறுவனத்தினுடைய துவக்கம், அதனுடைய கட்டமைப்பு, அதனுடைய வெற்றி பயணங்கள், இதுவே ஒவ்வொரு நிறுவனமுமே ஒரு புத்தகத்தை படிப்பது போல ஒரு உணர்வையும் அனுபவத்தையும் நமக்கு தருகிறது. அந்த வகையில கடந்த 54 ஆண்டுகளுக்கு மேலாக திருப்பூர் பின்னலாடை தொழில்துறையில நிலைத்து நிற்கக்கூடிய ஒரு பெயர் எதுன்னா எம்பரர். பாருங்க, அந்த பேர்லயே ஒரு கம்பீரமும் ஒரு கிரீடமும் ஒரு மகிமையும் இருக்கிறது. 54 ஆண்டுகளுக்கு முன்பாக எம்பரர் பொன்னுசாமி அண்ணன் அவர்களால் தொடங்கப்பட்ட இந்த குழுமம் இன்று வரை மகிமையான வர்த்தக பயணத்திலே வெற்றிகரமாக பயணித்துக் கொண்டிருக்கிறது. அதனுடைய நிர்வாக இயக்குனர் மதிப்பிற்குரிய எம்பரர் பொன்னுசாமி அண்ணனுடைய புதல்வர், அருமை சகோதரர், எம்பரர்ஸ் யாத்ராவினுடைய நிர்வாக இயக்குனர் மதிப்பிற்குரிய சிவகுமார் அவர்கள் நம் மத்தியில இருக்கிறார்கள்.
வணக்கம். நல்லா
வணக்கம் சகோதரர், மிக்க மகிழ்ச்சி. அந்த பயணத்துல பின்னலாடை துணி உற்பத்தி, அப்புறம் அதனுடைய டொமஸ்டிக் ஆயத்த ஆடைகள் உற்பத்தி, ஏற்றுமதி வர்த்தகம், இன்றைக்கு பாத்தீங்கன்னா EMPERORS YATHRA அப்படின்ற அந்த பிராண்டு இந்தியா முழுக்க பேசப்படுகிற ஒரு அற்புதமான பிராண்டா விரைவான வளர்ச்சியில அது பயணித்துக் கொண்டிருக்கிறது. வாருங்கள், எம்பரர்ஸ் குழுமத்தின் கதை பேசலாம். அதனுடைய நிர்வாக இயக்குனர் மதிப்பிற்குரிய சகோதரர் சிவகுமார் அவர்கள். வணக்கம் சகோதரர், ரொம்ப மகிழ்ச்சி, ரொம்ப மகிழ்ச்சி.
வணக்கம். வணக்கம். ரொம்ப முதல்ல வந்து நான் உங்களுக்கு வாழ்த்து சொல்லிடுறேன்.
அப்பா
25 ஆண்டு கால நுகர்வோர் எக்ஸ்பிரஸ் எங்க அப்பா காலத்திலிருந்து சொந்தம் அண்ணன் முத்துக்குமார் சகோதர் இன்று வரை எங்களோட உறவு இருக்கு. 50 ஆண்டு காலத்திலயும் இதே மாதிரி நாங்க பேட்டி கொடுக்கணும் வாழ்த்துக்கிறேன்.
எவ்வளவு பாருங்க, எவ்வளவு பாசம் பாருங்க. பாருங்க, உள்ளத்தின் ஆழத்திலிருந்து எழுகிற அந்த பாசமான வார்த்தைகள் தான் எங்களை இன்னும் இந்த தொழில்துறை முன்னேற்றத்துக்கு உயிர் உள்ளவரை பாடுபட வேண்டும் அப்படின்ற அந்த உத்வேகத்தை அளிக்கிறது. நேயர்களே பாருங்க, ரொம்ப அற்புதமான ஒரு அவருடைய அந்த வர்த்தக பயணத்தை குறித்து நம்ம பேச போறோம். சகோதரரே, உங்களுடைய வாழ்த்துக்களுக்கு ரொம்ப நன்றி. எந்த ஆண்டு அப்பா வந்து எம்பரர்ஸ் குழுமத்தை வந்து தொடங்குறாங்க?
1972ல ஆரம்பிச்சதுங்க.
ஓ, 1972னா நீங்க கிட்டத்தட்ட நீங்க நான் பாருங்க, நான் கணக்கு சொன்னது கரெக்ட், 54 ஆண்டுகள், அரை நூற்றாண்டும் கடந்து நீங்க பயணிக்கிறீங்க.
ஆமா ஆமா,
நீங்க வந்து சின்ன வயதுல இருந்தே இந்த அப்பா கூடயே அப்பா கைப்பிடிச்சுக்கிட்டு இந்த தொழிலுக்குள்ள நீங்க கடந்து வந்தீங்க அப்படிங்களா?
கண்டிப்பா. அவருடைய
தொடக்கம் வந்து எம்பரர்ஸ் நிறுவன தொடக்கம் வந்து என்னென்னலாம் அப்பா பண்ணிட்டு இருந்தாங்க?
இன்னர் வேர் பண்ணிட்டு இருந்தாரு, ட்ரங்க்ஸு, பிரீஃபு அதெல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. நார்த் இந்தியாவுக்கு பண்ணிட்டு இருந்தாங்க.
ம்
அப்புறம் நாங்கள் காலேஜ் எல்லாம் முடிச்சுட்டு வந்து எக்ஸ்போர்ட் ஆரம்பித்தோம்.
ம்
இந்த மறுபடியும் இந்த பிராண்டை வந்து விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் மறுபடியும் 2 இயர்ஸ் முன்னாடி ஆரம்பித்தோம்.
ம் ம்
இதே NUGARVOUR EXPRESS தான் வந்து எங்கள் பிராண்டை இன்ட்ரோடியூஸ் பண்ணாங்க.
ஆமா ஆமா, முதல் பேட்டி வந்து நான் தான் எடுத்தேன்.
முதல் பேட்டியாங்க இவங்களுக்கு தான் கொடுத்தோம். மறுபடியும் வந்து 2 வருஷத்துல ஆரம்பிச்சு மீண்டும் பழைய பார்ட்டி பழைய இது இந்த காலத்துக்கு ஏற்ற மாதிரி ஆக்டிவேர் நாங்கள் பண்ணோம்.
ம் ம்
ஆக்டிவேரை ப்ராடக்டாக கொண்டாந்துருக்கோம். இது வந்து 2 செக்மெண்ட்டாக வச்சுருக்கோம்.
ம்
விமன்ஸுக்கு எம்பரர்ஸ் யாத்ராவும் மென்ஸுக்கு வந்து எம்பரர் அப்படிங்கிற ஒரு இதுவாகவும்
ம் ஓ, அந்த பிராண்ட் எம்பரர்னு ஒரு பிராண்டா இருக்கும்.
பிராண்டை வந்து மென்ஸுக்கும் EMPERORS YATHRA விமன்ஸுக்கும் நாங்கள் பண்ணிட்டு இருக்கிறோம்.
ம். எப்படி தொடங்கப்பட்ட ஒரு 2 ஆண்டுகள்லயே வந்து அந்த EMPERORS YATHRA brand அதனுடைய தனித்தன்மையோடு அதனுடைய வடிவமைப்பு, புது புது நவநாகரிக டிசைன் வந்து அதுல கொடுக்குறீங்க.
ஆமாங்க,
எப்படி வந்து மக்களுடைய வரவேற்பு எப்படி இருக்கு EMPERORS YATHRA ஆடை?
ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த நாங்கள் ஆரம்பிச்ச 2 வருஷத்துல ஒரு 5000 கஸ்டமர் எங்களுக்கு எங்கள் ஸ்டோர்லேயே வந்து வாங்குறாங்க.
ம் ம்
ஆன்லைனில் ஆல் ஓவர் இந்தியா பண்ணுறோம்.
ம்
இப்போ தமிழ்நாடு தாண்டி கேரளா பண்ணிட்டு இருக்கிறோம்.
ம்
இப்போ வர 6ஆம் தேதி அன்னைக்கு வந்து கடலூரில் ஸ்டோர் ஓப்பன் பண்ணுறோம்.
ம் ம் ம்
அடுத்து பாண்டிச்சேரி, சென்னை, இதெல்லாமே இருக்குது. எங்களோட இலக்கு அடுத்த ஒரு வருடத்தில் 150 ஸ்டோர் வந்து ஓப்பன் பண்ணுறது எங்களோட ஒரு.
ம் ஓ, 150 ஷோரூம்களை நிச்சயமாக திறப்பீர்கள். ஏன்னா நீங்க சொல்லும் பொழுது 2 ஆண்டுகளில் 5000 வாடிக்கையாளர்கள் அப்படின்றது அந்த வாடிக்கையாளர்களுடைய மனம் கவர்ந்திருக்கிறது உங்களுடைய EMPERORS YATHRA brand.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பாங்க,
அதுதான் உண்மை இல்லைங்களா? வாங்கியவர்கள் திரும்ப வாங்கவும், வாங்கியவர்கள் பிறரிடம் சொல்லி அந்த ஆடைகளுக்குரிய அந்த ஒரு தனித்துவத்தை பரப்பவும் இதுதான் வளர்ந்திருக்குது.
கண்டிப்பா
நீங்க வந்து 54 ஆண்டுகள்னா நீங்க வந்து ரொம்ப சின்ன சிறுவராக இருந்திருப்பீர்கள். நீங்க அப்பா வந்து தொழிலையும் வந்து ஈடுபட்டு கொண்டு சைமாவுல வந்து நீண்டகால பொதுச் செயலாளர் அவர் இல்லையா?
கண்டிப்பா. ஆமாங்க,
அந்த சமூக தொழில் வளர்ச்சி என்னுடைய அங்கமாக இருக்கக்கூடிய அந்த சங்க அமைப்பிலேயே ஒரு முக்கிய பொறுப்புல இருந்தாரு.
இருந்தார், கண்டிப்பா இருந்தார்.
அப்புறம் கல்வி சேவையில வந்து கொங்கு அறக்கட்டளை மூலமாக நடத்தப்படுகிற பள்ளிகள்லையும் வந்து தலைவராக தாளராக இருந்திருக்கிறார்.
ஆமாங்க, இருந்தார்.
எப்படி குடும்ப பொறுப்பு, சமூக பொறுப்பு, தொழில் காரியங்கள்ல வந்து ஒரு வெற்றிகரமான பயணம், அவர் எப்படி எந்த அளவுக்கு 3 பரிமாணங்கள்ல பயணிக்க முடிஞ்சுச்சு? எப்படி நீங்க அதை வந்து அந்த சிறு சிறு வயதுல எப்படி உணர்ந்தீங்க நீங்க அதை?
அவர் எப்பவுமே எல்லாத்தையும் கரெக்டாக பார்த்துக்குவார். ஃபேமிலியும் பார்த்துக்குவாரு, அசோசியேஷனையும் பார்த்துக்குவாரு, எங்களோட கம்பெனியும் பார்த்துக்குவாரு. என்னைக்குமே அவர் தான் சேர்மன்.
ரொம்ப மகிழ்ச்சி. உங்க மனசுலயும் சேர்மன், எங்க மனசுலயும் எம்பரர் பொன்னுசாமி அண்ணன் என்னைக்குமே அவர் சேர்மன் தான். மிக்க மகிழ்ச்சி. எம்பரர்ஸ் யாத்ராவுடைய தனித்தன்மைகள், வேல்யூ ஆடட். நீங்க வந்து ஒரு பாலிஸ்டர் ஃபேப்ரிக் அப்படியே தயார் பண்ணி அப்படியே ஆடையா வடிவமைச்சு நீங்க கொடுக்கறது இல்லை. அதுல வந்து நிறைய மதிப்பு கூட்டல் பண்புகளை, தன்மைகளை அந்த துணிகள்ல உருவாக்குறீங்க. அது வந்து கஸ்டமர்கள்ட்ட ரீச் ஆகுது அப்படின்றதுதான் எம்பரர்ஸ் யாத்ராவுடைய வளர்ச்சியில முக்கியமான அங்கம்.
கண்டிப்பா.
அதை பத்தி சொல்லுங்க தகவல்.
இந்த தகவலில் என்னோட சகோதரர் சிஇஓ பாலாஜி வந்து உங்களுக்கு வந்து எல்லாமே சொல்லுவார். எங்களோட ஃபேப்ரிக் பற்றி, எங்களோட ப்ராடக்ட்டை பற்றி. நாங்கள் வந்து சொன்ன மாதிரி, முன்னாடியே சொன்ன மாதிரி ஒரு 5000 கஸ்டமர் எப்படி டெவலப் பண்ணாங்க எல்லாமே அவர் சொல்லுவார். நாங்கள் இப்போ வந்து எவ்வளோ ப்ராடக்ட்டுக்கு என்ன இருக்குது, கேப்லேருந்து ரெஸ்பாண்ட்லேருந்து கிரிக்கெட்டு இது வரைக்கும் எல்லாமே அவர். ஓகே, நன்றி.
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி சார். வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம்.
மிக்க மகிழ்ச்சி உங்களை சந்திச்சது.
கண்டிப்பாங்க சார். நீங்க சந்திச்சதை விட உங்களை சந்திச்சது ரொம்ப மகிழ்ச்சி. அதுவும் உங்களோட 25வது ஆண்டு நிறைவு விழா நுகர்வோர் எக்ஸ்பிரஸ்ல உங்களை சந்திக்கிறது ரொம்ப மகிழ்ச்சி. வாழ்த்துக்கள்ங்க சார்.
ரொம்ப மகிழ்ச்சி சார். பாலாஜி சார், அதாவது EMPERORS YATHRA நீங்க அந்த பிராண்டை அறிமுகம் பண்ணும்போது நான் பார்வையிடுறதுக்காக வந்தேன்.
ஆமாங்க,
இதனுடைய நிர்வாக இயக்குனர் அருமை சகோதரர் சிவக்குமார் அவர்களுடைய அழைப்பை ஏற்று வந்தேன். நான் நிறைய நம்ம பேட்டி எடுக்கிறோம், நிறைய ஆடைகளை கையில் எடுத்து பார்க்கிறோம்.
ஆமா,
அந்த ஆடைகளை கையில் எடுத்து பார்க்கும் பொழுது உங்களுடைய கனவுகள் அதுல தெளிவா தெரிஞ்சிச்சு எனக்கு.
கண்டிப்பா.
ஏன்னா ஒரு வித்தியாசமான வேல்யூ ஆடட் அந்த துணி ரகங்களுடைய அந்த ஒரு ஃபீலே வந்து வந்து பார்த்தீங்கன்னா நிச்சயமாக மிகப்பெரிய வெற்றியை நீங்கள் அடைவீர்கள்னு சொல்லிட்டு வாழ்த்திட்டு வந்தேன். இன்னைக்கு 2 ஆண்டுகள்ல நீங்க வந்து நான் நினைத்து பார்க்காத ஒரு பெரிய மிக பெரிய ஒரு பயணத்துல வெற்றி அடைந்து கொண்டிருக்கிறீர்கள்.
முதல் முதல் நீங்க தான் வாழ்த்திட்டு போனீங்க சார். ஆமா,
முதலாவது உங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
கண்டிப்பா. Thank you, thank you sir, thank you.
இன்னைக்கு வந்து EMPERORS YATHRA வந்து தமிழ்நாடை தாண்டி கேரளா மற்றும் பல்வேறு இடங்கள்ல வந்து நீங்க வேகமாக வளர்ந்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த வளர்ச்சிக்கு பின்னால் உங்களுடைய அந்த ப்ராடக்ட்ல இருக்கக்கூடிய ஸ்பெஷல் ஃபீச்சர்ஸ் வந்து கூர்ந்து கவனிக்கப்படுகிறது.
கண்டிப்பா
வாடிக்கையாளர்கள்ட்டையும் சரி, ஷோரூம் நடத்துறவங்கள்ட்டையும் சரி, அதுல என்னென்ன சிறப்பு தன்மைகளை வந்து நீங்க இது பண்றீங்க, டிசைனை பத்தி சொல்லுங்க. அதை நீங்க உருவாக்க டிசைன் துவங்கும் போது என்ன டிசைன், எப்படிப்பட்ட டிசைன்களை நீங்க அறிமுகப்படுத்துனீங்க, இப்போ வந்து என்னென்ன விதமான டிசைன்களை அறிமுகப்படுத்தி அதை பத்தி சொல்லுங்க. அதுல இருக்கக்கூடிய தனித்தன்மைகளை பத்தி சொல்லுங்க.
கண்டிப்பா சார். இது முதலாவது நம்ம முதல் முதல்ல இன்டர்வியூ பண்ணும்போது நம்ம ஒரு 20 ப்ராடக்ட் 30 ப்ராடக்டோட தான் ஆரம்பிச்சோங்க சார்.
ஆமா. ம்.
உங்களுக்கு நல்லா தெரியும்.
ஆமா.
இது எப்படி வளர்ச்சி, எப்படி புது ப்ராடக்ட்ஸ் வந்தோம், எப்படி வந்து நிறைய டெக்னாலஜி யூஸ் பண்றோம், இது எல்லாத்துக்கும் முன்னாடிங்க நம்ம மேனேஜ்மெண்ட்டுக்கு வந்து நான் வந்து மிகப்பெரிய ஒரு நன்றி சொல்லணுங்க சார். ஏன்னா ஒரு கனவோட ஆரம்பிச்சோங்க சார், ஒரு சின்ன ப்ராடக்டோட ஆரம்பிச்சோம். இன்னைக்கு வந்து அவங்களோட கனவு தான் என்னோட கனவுங்க, என்னோட கனவு தான் நம்ம கஸ்டமர்ஸோட கனவுங்க சார். ஸோ அந்த கனவுகளை அடையிற லட்சியத்தை நோக்கி நாங்கள் போயிட்டு இருக்கோம். எங்களால் முடிஞ்ச அளவுக்கு வேகமா போயிட்டு இருக்கோங்க. உங்களோட ஆசீர்வாதங்கள் எல்லாம் உங்களோட சப்போர்ட் எல்லாம் வச்சுட்டு சீக்கிரமா வளரணும்னு நினைக்கிறோம். அப்போ ப்ராடக்ட் பார்த்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி ஒரு 20-30 ப்ராடக்டோட ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி ஆரம்பிச்சோங்க சார்.
ஆமா ஆமா ஆமா.
இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 150 ப்ராடக்ட் இருக்குங்க சார் நம்ம கிட்ட.
அருமைங்க.
ஒவ்வொரு ப்ராடக்ட்லயும் ஒரு 3 கலர் 4 கலர் இப்படி ஒரு வேரியன்ட் இருக்குங்க. பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 1000 SKUs இருக்குங்க, ஐட்டம் நம்பர்ஸ் இருக்குங்க சார். இந்த வளர்ச்சிக்கு காரணம் வந்து மேனேஜ்மெண்ட் சப்போர்ட் ஒன்றுங்க சார், இன்னொன்று நம்ம கஸ்டமரோட சப்போர்ட்டுங்க. கஸ்டமரோட சப்போர்ட் நம்மளுக்கு சும்மா கிடைக்கலைங்க சார். நம்ம குவாலிட்டி தான் அவங்க கிட்ட வந்து பேசுச்சுங்க சார்.
ம்.
இன்னைக்கு ஒரு 3000 4000 5000 கஸ்டமர் பக்கம் ரீச் ஆயிட்டோங்க சார். இதுல ரிப்பீட்டட் கஸ்டமரே பாத்தீங்கன்னா 80%. நம்ம ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் அதுதான் சொல்லுதுங்க சார். ஒரு 80% கஸ்டமர் வந்து மறுபடியும் மறுபடியும் வர்றாங்க.
வாங்குறவர்கள் அவங்க திரும்ப வாங்குறதுன்றது அந்த ஆயத்த ஆடையில ஃபீல் அவங்க அணியக்கூடிய.
கண்டிப்பாங்க. இல்ல அது ஒரு தனி சந்தோஷம் சார்.
ஆமா.
இது போக ரெஃபரன்ஸ்ல வர்றாங்க, நாங்க வாங்கின நீ போய் வாங்கு அப்படிங்கிற ரெஃபரன்ஸ்ல வர்றது பாத்தீங்கன்னா மீதி ஒரு 10% இருக்கும் சார் ரெஃபரன்ஸ்ல வர்றது.
ம். ம்.
இதுக்குள்ள காரணம் என்ன, குவாலிட்டிங்க அண்ட் வந்து கண்டினியூஸ் இம்ப்ரூவ்மெண்ட்டுங்க. அன்னைக்கு ஆரம்பிக்கும் போது ஒரு 2 டெக்னாலஜி மட்டும் ஆட் பண்ணியிருந்தோங்க. இன்னைக்கு பாத்தீங்கன்னா இந்த ஸ்வெட் அப்சர்வன்சி, இந்த 4-வே ஸ்ட்ரெச்சு, இந்த யூட்டிலிட்டி பாக்கெட்ஸ் மாதிரி யூட்டிலிட்டி ட்ரா கார்டு, இதெல்லாம் தாண்டிங்க சார். இன்னைக்கு வந்து நம்ம யூவி ட்ரீட்மெண்ட் பண்றோம். ப்ளஸ் வந்து ஆன்டி ஆர்டர், இந்த ஸ்மெல் அடிக்காம இருக்கிறதுக்கு ஆன்டி ஆர்டர் ட்ரீட்மெண்ட் பண்றோங்க சார். ஆன்டி மைக்ரோபியலும் பண்றோம்.
ஆ.
இப்போ இதெல்லாம் ஆட் பண்ணியிருக்கோம் சார்.
ம்.
உலகத்திலேயே நல்ல பெஸ்டான கெமிக்கல்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணிங்க நம்ம இதெல்லாம் ஆட் பண்ணி பண்ணிட்டு இருக்கோம் சார்.
ம். ம்.
இது போக ப்ராடக்ட் வைஸ் முதல்ல வந்து ஜிம்மு, யோகா இந்த மாதிரி சில ஆக்டிவிட்டிஸ்க்கு மட்டும் பண்ணோங்க சார்.
ம். ம்.
இன்னைக்கு வந்து ஒரு particular activity, for example swimming பண்றாங்களா, அவங்களுக்கு ஸ்விம் ஷூட் பண்றோம்.
ஆ.
இந்த ஸ்விம் ஷூட் பாத்தீங்கன்னா 4 பேர் தண்ணியில விளையாடுறதுங்க.
ம்.
அந்த தண்ணியில குளோரின் ஆட் பண்ணிருக்கோங்க சார்.
ம்.
இப்போ அந்த குளோரின் ரெசிஸ்டன்ட் அப்படின்னு ஒரு ட்ரீட்மெண்ட் பண்றோம்.
ஓ.
இப்போ குளோரின் பட்டு பட்டு அந்த துணி வந்து வெள்ளையாயிரும், கலர் போயிரும், ஃபேட் ஆயிரும்.
ம்.
ஸோ குளோரின் ரெசிஸ்டன்ட் பண்றோங்க.
அப்புறம் யூவி பண்றோம் சார். ஏன்னா சன்ல தான் வந்து அவங்க ஸ்விம்மிங் பூல்ல பண்றாங்க.
ம் ம் ம்
ஸோ UPF 50ங்கிற ஒரு பெஸ்ட் ட்ரீட்மெண்ட் பண்றோங்க சார்.
ம்
இது போல வேல்யூ அடிஷன்ஸ் நாளுக்கு நாள் ஆட் பண்ணிட்டே போறோங்க.
ம்
எங்களோட டிசைனர் டீம் பாத்தீங்கன்னா ரொம்ப பிரமாதமான டீமுங்க.
ம் ம்
டெய்லி டெய்லி புது புது விதமான டிசைன்ஸ் பண்ணிட்டே இருக்கோங்க.
ம்
மாசத்துக்கு மினிமம் ஒரு 20 டிசைன், 25 புது புது டிசைன் வந்து நம்ம பண்ணிட்டு இருக்கோங்க.
ம் ம்
தோ வந்து அது எங்களுக்கு ஸ்டாக் ஆகுது அப்படிங்கிறதுல பாக்குறது இல்லைங்க. ஏன்னா நம்ம ஷோரூம் வந்து என்னைக்குமே ஃப்ரெஷ்ஷா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக மாசம் மாசம் புது புது டிசைன்ஸ் ஆட் பண்ணிட்டு இருக்கோங்க.
ம் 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 ம்.
இது போகங்க சார், இப்போ நம்ம வந்து கேஷுவல் ஷர்ட்ஸ் பண்றோங்க சார்.
ஓ, கேஷுவல் ஷர்ட்ஸும் பண்றீங்க.
ஷர்ட்டுங்க நிட்டட் துணியிலேயே கேஷுவல் ஷர்ட் பண்றோங்க சார்.
ஆ ம் ஆ.
இன்னைக்கு இது வந்து ரொம்ப
அது EMPERORS YATHRA பிராண்ட்லயே.
இல்லைங்க சார், அதுதான் நான் சொல்லணும்னு நினைச்சிட்டு இருந்தேன்.
ஆ ஆ ஆ.
இப்போ என்னன்னு பாத்தீங்கன்னா EMPERORS YATHRA வந்து நம்ம ஆரம்பிக்கும் போது பெண்களுக்கான ஆக்டிவ் வேர் அப்படிதான் ஆரம்பிக்கும்.
ஆமா, அதிகமான, ஆமா, 90% நீங்க வந்து அவங்க.
ஒரு கிட்டத்தட்ட ஆமாங்க சார், இன்னைக்கு வரைக்கும் எம்பரர் யாத்ராங்கிற பிராண்ட் வந்து 80 to 90% பெண்களுக்கு மட்டும்தான் நம்ம வந்து இந்த ஆக்டிவிட்டி வேர் பண்ணிட்டு இருந்தோம் சார்.
ம் ம்
இப்போ அது அவங்க ஹஸ்பண்ட்ஸுக்கு அவங்க குழந்தைங்களுக்கு இப்படி கேட்டே இருந்தாங்க, பசங்களுக்கு வேணும் அப்படின்னு.
ம்
ஸோ நாங்க என்ன பண்ணோம், இது ரெண்டையும் டிஸ்டிங்டா பண்ணணும் அப்படிங்கிறக்கா இப்போ எம்பரர் அப்படிங்கிற ஒரு பிராண்ட் பண்ணியிருக்கோம் சார்.
ஓ, அருமை.
இப்போ ஆமாங்க சார், ஆமாங்க சார், எம்பரர் அப்படிங்கிற ஒரு பிராண்டு மென்னுக்காக மட்டும் பண்றோம் சார்.
நீங்க போட்டிருக்கிறது கூட அதுதான் ரொம்ப அழகா இருக்கு. ஆ ம்
இனிமேல் வந்து EMPERORS YATHRA வந்து ஒன்லி உமனுக்கு இருக்குங்க சார்.
ம்.
எம்பரருங்கிறது மென்னுக்கு இருக்கும்.
ஓ, ரெண்டு பாலருக்குமே நீங்க வந்து ஆடைகள் கூடிய சீக்கிரத்துல கிட்ஸுக்கு, பார்ன் பேபிஸ்க்கெல்லாம் வந்து நீங்க பண்ணணும்.
தனித்தனி பிராண்ட். கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பாங்க சார்.
வாழ்த்துக்கள். ஆ ஆ ஆ.
நைட் வேர் பண்றோங்க சார். நைட் வேர் வந்து சூப்பர் சாஃப்ட் ஃபேப்ரிக்ல நைட் வேர் பண்றோங்க சார்.
ம்
இதுவும் பாத்தீங்கன்னா பெண்கள் மட்டும் போடாம பெண்கள் அவங்களோட குழந்தைகள் கோஆர்டினேட்டிங் செட் மாதிரி ரெண்டு பேரும் ஒரே மாதிரி போட்டுக்கிற மாதிரி.
ம் ம் ம். ஓ, ஒரே கலர்ல ஒரே ஆளுங்க.
ஆமாங்க ஆமாங்க சார், ஆமாங்க சார்.
ஆ ஆ
இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கோம். இது போக ஏன் இந்த difference men and women difference அப்படின்னு பாத்தீங்கன்னா, விமனுக்கு பாத்தீங்கன்னா அவங்களோட ஒர்க் அவுட்டுக்கு அவங்களோட உடற்கூறுக்கு தகுந்த மாதிரி சில டெக்னாலஜியில யூஸ் பண்ண வேண்டியது. மெயின்லி ஃபிட்டில் வந்து ரொம்ப டெக்னாலஜி யூஸ் பண்ணி மாடர்ன் கேட் மிஷின்ஸ் வச்சு பேட்டர்ன் போட்டு அவங்களுக்கு தகுந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கோங்க.
ம் ம்.
சொல்ல மறந்துட்டேங்க சார், நம்ம அவங்களுக்கு பீரியட் பேண்டிஸ் கூட பண்ணிட்டு இருக்கோம் விமனுக்கு.
ஓ, பெண்களுக்கு.
ஆமாங்க சார், பீரியட் பேண்டிஸ் பண்ணிட்டு இருக்கோம்.
ம்
அது விரைவில் இன்னொரு 15 நாள் 20 நாள் ஒரு 2-3 வாரத்துல அதுவும் வந்து நம்ம ஸ்டோர்ஸ்க்கு வந்துருங்க சார். நீங்க சொன்ன மாதிரிங்க சார், இது வந்து நம்மளோட ஆஃப்லைன் ஸ்டோர், ஐ மீன் ஷோரூம்ல மட்டும் கிட்டத்தட்ட தமிழ்நாட்டுல ஒரு 5 ஷோரூமுங்க.
ம்.
புதுசா இப்ப கடலூர் பாண்டிச்சேரிக்கு வர்ற 6ஆம் தேதி புது ஷோரூம்ஸ் ஓபன் பண்றோங்க சார்.
புது ஷோரூம் திறக்கிறீங்க.
இது போக வந்து ஆன்லைன் வந்து எங்களுக்கு நல்ல ரெஸ்பான்ஸ் இருக்குங்க.
ம் ம் ம்
நாங்க எதிர்பார்க்கலைங்க சார். நம்ம சவுத் இந்தியால மட்டும்தான் நம்ம கொஞ்சம் ரெஸ்பான்ஸ் இருக்கும்னு நினைச்சோம்.
ம்
இன்னைக்கு வர ஆன்லைன் ஆர்டர் டெய்லி நிறைய ஆர்டர்ஸ் வருதுங்க ஆன்லைன்ல.
ம்.
இந்த ஆன்லைன் ஆர்டர்ஸ் வர்றதுல 70% நார்த்ல இருந்து வருதுங்க.
நார்த்ல இருந்து வருது. ஆ.
மும்பை, ராஜஸ்தான், பீகார், மத்திய பிரதேஷ், நார்த்ல இருந்து இந்த ஒரு ரெஸ்பான்ஸ் வந்து நாங்களே எதிர்பார்க்கலைங்க.
ம் ம்
நானும் என்னோட மேனேஜ்மெண்ட்டும் எதிர்பார்க்கலைங்க.
ம் ம்
அது வந்து எங்களுக்கு ஒரு பெரிய உத்வேகத்தை கொடுக்குதுங்க சார். இன்னும் கொஞ்சம் ஓடணும், இது ஆக்டிவேர் ஸ்டார்ட் பண்ணலாம், இதுக்கு ஒரு தனி மார்க்கெட் இருக்கு அப்படின்னு நான் வந்து எங்க மேனேஜிங் டைரக்டர் கிட்ட பேசும்போதுங்க ஒரு துளி கூட தயக்கம் காட்டலைங்க, டக்குன்னு பண்ணிடலாம், என்ன பண்ணணும்னு சொல்லுங்க.
ம். ம். ம்.
ஸோ அந்த மாதிரி நம்ம மேனேஜ்மெண்ட் சப்போர்ட் வந்து இம்மாக்குலேட் சப்போர்ட்டுங்க.
இல்ல பாரம்பரியமாகவே ஒரு 50 ஆண்டு கால அந்த பயணத்துல இருக்கும் பொழுது உங்களை மாதிரி உள்ள உங்களுடைய அந்த ஒரு உத்வேகத்தை வந்து நிர்வாகத்துல கொண்டு வந்து அங்கீகரிக்கிற இந்த காரியம் இருக்கு பாருங்க. அந்த பாரம்பரியத்துல வந்தவங்க இல்லையா எம்பரர்ஸ்?
கண்டிப்பாங்க சார். இல்ல இந்த தேடல் வந்து நின்னு போயிடக்கூடாது அப்படிங்கிறதுல அவங்க ரொம்ப கவனமா இருப்பாங்க.
ஆமா,
அடுத்தது என்ன புதுசு, அடுத்தது நாளைக்கு என்ன ப்ராடக்ட் கொடுக்க போறீங்க இப்படிங்கிற கேள்வி வந்து டெய்லி வந்துட்டே இருக்கு.
நிச்சயமா நிச்சயமா. ம்.
இது ஒரு விதத்துல ப்ரெஷர் அப்படின்னாலுங்க நமக்கே நிறைய விஷயம் புதுசு புதுசா பழகுறவங்க, நிறைய கிரியேட்டிவிட்டி நிறைய உருவாகுதுங்க சார்.
ஆமா ஆமா. ம்.
இது
நிச்சயமா. இப்ப நீங்க சொன்னீங்க, வருகிற 6ஆம் தேதி நாங்க வந்து கடலூர்ல வந்து எங்களுடைய அடுத்த கட்ட ஷோரூம் வந்து திறக்கிறதுக்கான ஏற்பாடுகள் நடந்துட்டு இருக்குன்னு.
ஆமாங்க சார்,
எனக்கு இந்த இடத்துல ஒரு கேள்வி கேட்க எழுப்ப வேண்டும் அப்படின்ற ஒரு உத்வேகம் இருக்குது. இப்போ EMPERORS YATHRA brand வந்து நல்லாவே மக்கள் மத்தியில பரவிடுச்சு, நல்ல பயங்கர ரீச் ஆயிடுச்சு.
ஆமாங்க சார்.
இப்போ EMPERORS YATHRA பிரான்சைஸ் எடுத்து நானும் அந்த ஒரு தொழில் முனைவோராக அந்த பிராண்டு ஆடைகளை வந்து ஆயத்த ஆடைகளை வந்து வர்த்தகம் பண்ணணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு நீங்க சொல்லக்கூடிய அதுக்கு என்னென்ன விதிமுறைகள், அதுக்கு என்னென்ன சப்போர்ட்டிங் கிடைக்கும், எப்படி வந்து அந்த தொழில் வந்து உங்களோட சேர்ந்து நானும் வளர்ந்துக்கிறேனே ஒரு நல்ல பிராண்டு மூலமா அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு நீங்க சொல்லக்கூடிய ஆலோசனைகள், கருத்துரைகள்.
கண்டிப்பாங்க, கண்டிப்பாங்க சார். இதுலயும் அதே மாதிரி நான் மேனேஜ்மெண்ட்டை தான் சொல்லுவேங்க சார். ஏன்னா நான் தான் போய் முதல் முதல்ல வந்து நம்ம எக்ஸ்க்ளூசிவ் அவுட்லெட் வச்சுக்கலாம், நம்ம பிரான்சைஸ் கொடுக்க வேண்டாம் நான் சொன்னேன்.
ம். ம். ஓ, அப்படி சொன்னீங்களா? ஆ, ஆ,
அப்பவே வந்து அவர் வந்து இல்ல இல்லைங்க, நம்ம பாப்புலர் ஆகணும்னா கண்டிப்பா நம்ம நிறைய இடத்துல நம்ம ரீச் ஆகணும்னா இதை நம்ம பண்ணிதான் ஆகணும் அப்படின்னு.
ஆ. ஆமா, உங்க ஆடைகளை மக்கள் அணிஞ்சு இது பண்ணி இதாகும் போது உங்களுக்கு இந்திய அளவுல வந்து ஒரு ரீச் ஆயிருவீங்கல்ல.
ஆமாங்க சார். இல்ல இது வந்து அவங்களோட அனுபவம் சார். நாம நினைக்கிறது வேற மாதிரி, அவங்களோட அனுபவம் அந்த மாதிரி எல்லா பக்கமும் ரீச் ஆகணும்னா நம்ம இந்த மாதிரி போய் தான் ஆகணும் அப்படின்னு சொல்லி சொன்னாருங்க. அது எப்படின்னு பாத்தீங்கன்னா சார், இப்போ பிரான்சைஸ் நிறைய கால்ஸ் வருதுங்க சார் டெய்லி. இப்போ ரீசெண்ட் டைம்ஸ்ல நிறைய கால்ஸ் வருது, எல்லா ஊர்ல இருந்தும் வருதுங்க சார். நாம அவங்களுக்கு வந்து விதிமுறைகள்னு பெருசா ஒண்ணும் இல்லைங்க சார். என்னன்னு பாத்தீங்கன்னா ஒரு டீசென்ட் ஷோரூமுங்க சார், நமக்கு ஒரு ரேக், நம்மளோட பிராண்டோட சைனேஜ் வச்சுக்கணுங்க சார்.
ம். ம். ம்.
இது போகுங்க சார். அவங்களுக்கு நான் முதல் சொன்ன மாதிரி மேனேஜ்மெண்டோட கனவு தான் என் கனவுங்க.
ம்.
அதே மாதிரி கனவோட தான் பிரான்சைஸும் இருப்பாங்க. நானும் இந்த தொழில் பண்ணி இதை வித்து நானும் பெரிய ஆளாகணும் அப்படிங்கிற ஒரு கனவோட இருப்பாங்க. கண்டிப்பா அதுக்கான சப்போர்ட் வந்து எங்க சைட்ல இருந்து ஃபுல்லா கிடைக்குங்க சார். எந்த மாதிரி சப்போர்ட்னா நாங்க ஈவன் பர்சனலா போய் ட்ரைனிங் கொடுக்குறோம் சார்.
ஓ, பயிற்சி
என்ன அப்படின்னு பார்த்து என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, மித்த ப்ராடக்ட் நீங்க சொன்ன மாதிரி நான் நார்மல் ப்ராடக்ட் கிடையாதுங்க சார், டெக்னிக்காலிட்டி இன்வால்வ் ஆயிருக்கு. அதனால ஒவ்வொரு ப்ராடக்ட்டுமே இதுல இதுதான் டெக்னிக்காலிட்டி, இது வந்து நீங்க கஸ்டமருக்கு எக்ஸ்பிளைன் பண்ணீங்கன்னா தான் ரொம்ப சிறப்பா இருக்கும், அவங்க புரிஞ்சுக்குவாங்க அப்படின்னு அந்த ட்ரைனிங், பர்சனல் ட்ரைனிங் வரைக்கும் கொடுக்குறோங்க சார். இதுல அவங்களுக்கும் லாபகரமா நம்மளுக்கும் லாபகரமா பண்ணி கொடுக்கணுங்கிறது நம்ம மேனேஜ்மெண்ட்டோட எண்ணங்க சார். அதுதான் அவங்களோட விருப்பமும் கூட. இதை வந்து நல்ல விதமா பண்ணணும்னு நினைக்கிறோங்க sir. Any franchising sir, we are welcoming sir. எப்போ எனி டைம் வெல்கமுங்க சார், ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க சார்.
அருமை. எம்பரர்ஸ் யாத்ராவுடைய எதிர்கால திட்டம் என்ன? ஃபியூச்சர் பிளான் இதெல்லாம் வந்து எம்டிட்டே கேட்டிருக்கேன்னா, இருந்தாலும் எல்லாத்தையுமே நீங்க வந்து எங்களுடைய மேலாளர்கிட்ட நீங்க கேளுங்கன்னு சொன்னாங்க.
திட்டம்னா இல்லைங்க சார், இல்லைங்க சார். நிஜமாவே சொல்லணும்னா அந்த மாதிரி பாகுபாடு படுத்துறது இல்லைங்க சார். அவங்க நம்மளுக்கு அந்த அளவுக்கு ஃப்ரீடம் இருக்குங்க,
இல்ல, உங்களுக்கு முழுமையான ஒரு சுதந்திரமும் முழுமையான ஒரு நிர்வாக சுதந்திரம்.
லிபர்ட்டி இருக்குங்க சார், இருக்குங்க சார். அவங்க என்ன சொல்லணும்னு நினைக்கிறாங்களோ அதை நான் சொல்லிடுவேன் சார். அதுல மேக்சிமம் அவங்க நினைக்கிறத நம்ம நினைக்கிறோம் சார்.
அதான்.
அந்த மாதிரிதான் ஒரு நம்ம ஒரு 4-5 இயர்ஸா அவங்க ஒன்னாதான் டிராவல், ஒரு ஃபேமிலியா டிராவல் ஆயிட்டு இருக்கோம் சார். இதுல பாத்தீங்கன்னா இந்த ஃபினான்ஷியல் இயர்க்குள்ள வருகிற மார்ச் 31 2026க்குள்ள மினிமம் ஒரு 150 பாயிண்ட் ஆஃப் சேல் வந்து பண்ணணுங்கிறது எங்களோட இலக்கா வச்சிருக்கிறோம் சார்.
ம்
கண்டிப்பா அதை அடைவோம். ஏன்னா மக்களோட வரவேற்பு அந்த அளவுக்கு இருக்குங்க. நாங்களும் வந்து குவாலிட்டி வைஸ், பிரைஸ் வைஸ், பிரைஸை பத்தி சொல்லலைங்க சார், ரொம்ப ரொம்ப அகாமடேட்டிவ் பிரைஸ்ல தான் கொடுத்துட்டு இருக்கோங்க. நான் காம்படிஷன் கூட கம்பேர் பண்ணீங்கன்னா ரொம்ப அகாமடேட்டிவ் பிரைஸ்ல தான் கொடுத்துட்டு இருக்கோங்க. அதனால இந்த வரவேற்பை பேஸ் பண்ணிங்க நாங்க வந்து ஒரு இந்த ஃபினான்ஷியல் இயருக்குள்ள ஒரு 150 ஸ்டோர்ஸ், அது வந்து பிரான்ச்சைஸா இருக்கலாம், ஓன் ஸ்டோர்ஸா இருக்கலாம். இது வந்து எங்களோட இலக்குங்க சார். கண்டிப்பா அதை மீட் பண்ணிடுவோம்னு ரொம்ப நம்புறோம். இறைவன் அருளுங்க சார்.
நிச்சயமாக உங்களுடைய கனவுகள் நிச்சயமாக நனவாகும், நனவாகி கொண்டிருக்கிறது.
நன்றி.
ஏனென்றால் மக்கள் விரும்புகிற தரம், மக்கள் விரும்புகிற அந்த ஒரு தனித்தன்மை, அதே போல நடுத்தர மக்களும் வாங்கி இவ்வளவு அழகான மதிப்பு கூட்டப்பட்ட ஆடைகளை வாங்கி அது பணக்காரர்களுக்கு மட்டுமல்லாதான் அப்படின்ற ஒரு நிலை இல்லாமல் சாமானியர்களும் இவ்வளவு அழகான ஆடைகளை வாங்கி வந்து அணிய முடியும் அப்படின்றதுல வந்து எம்பரர்ஸ் யாத்ராவினுடைய அந்த வெற்றி பயணம் நிச்சயமாக உங்களுடைய இலக்குகள் எல்லாம் அடைவீர்கள்.
இல்லாம ஆமாங்க சார்.
மனதார வாழ்த்துகிறோம்.
நன்றிங்க சார்.
நல்ல பேட்டிக்கு நீங்கள் நேரம் ஒதுக்கி எங்களோடு கலந்துரையாடியமைக்கு நன்றி.
நன்றிங்க சார்.
வணக்கம்.
நன்றிங்க சார். வணக்கம்.
வணக்கம் நேயர்களே, வணக்கம்.